சகோதரர்களே, விவசாய சகோதரர்களே, விவசாயத்தில் விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் மற்றும் அவற்றிலிருந்து மீள்வதற்கான தீர்வை கொண்டு வருவதில் கிரீன் பிளானட்டின் பங்கை நீங்கள் நன்கு அறிவீர்கள். நண்பர்களே, இப்போது மேற்படி அதன் திட்டங்களின் ஒரு பகுதியாக இந்த வீடியோவில் கால்சியம் பற்றி பேசுவோம். தாவர வளர்ச்சிக்கு தேவையான 17 ஊட்டச்சத்துக்களில் கால்சியம் இரண்டாவதாக மிக முக்கியமானது. தாவர உயிரணுக்களின் கட்டமைப்பில் கால்சியம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தாவரங்களில் கால்சியம் பரவுதலின் முக்கியத்துவம் நீர் சாகுபடியுடனானது. எனவே தாவரங்களால் கால்சியத்தை உறிஞ்சுவதில் ஆவியுயிர்ப்பு மிக முக்கியமானது. தாவரத்தில் கால்சியம் இல்லாதது நீரில் உப்புத்தன்மை இல்லாமை, ஈரப்பதம் மற்றும் உறைபனியின் விளைவுகளும் முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். ஏனெனில் இது தண்ணீரின் உப்புத்தன்மையை உறிஞ்சும் தாவரங்களின் திறனுக்கு பங்களிக்கிறது. தாவர வளர்ச்சியில் கால்சியம் பற்றாக்குறைக்கான முக்கிய காரணங்கள்: 1. புதிய இலையின் மொட்டு. 2. புதிய இலைகளில் தோன்றும் கரும்புள்ளிகள். 3. தாவர வளர்ச்சிக்கு தடை. 4. வாடிவிடும் இலை முனைகள். 5. வேர்களின் வளர்ச்சி நிறுத்தம் மற்றும் 6. பழங்கள் அழுகும் தன்மை போன்றவற்றை தடுக்கும். Green planet power plant calcium EDTA 10% இந்த சிக்கல்களில் இருந்து விடுபட வைக்கிறது. இது உங்கள் பயிர்களுக்கு பல வழிகளில் பயனுள்ளதாக இருக்கும். எடுத்துக்காட்டாக, 1. கால்சியம் பாக்கெட் வடிவத்தில் தாவர செல் வாயில்களை ஒன்றாக வைத்திருக்க உதவுகிறது. 2. கால்சியம் குறைபாட்டை தடுக்கவும் சரி செய்யவும் இந்த கால்சியம் பயன்படுத்தப்படுகிறது. இது வேர் வளர்ச்சிக்கான செல்களை துரிதப்படுத்துகிறது. 3. இது மண்ணை உரமாக்குவது மட்டுமல்லாமல் வலிமையூட்டுகிறது. 4. உயிரணுக்களின் வளர்ச்சி மற்றும் வேர்களின் வளர்ச்சிக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 5. தாவரங்களில் உள்ள பல ஹார்மோன்கள் மற்றும் என்சைம் செயல்முறைகளுக்கு இது மிகவும் முக்கியமானது. 6. இது தாவரங்களிலிருந்து மற்ற ஊட்டச்சத்துக்களை எடுக்க உதவுகிறது. 7. தாவர செல் வாயில்களை பலப்படுத்துகிறது மற்றும் செல்களை இறுக்கமாக பிணைக்கிறது. இது பூஞ்சை மற்றும் பாக்டீரியா தொற்றுகளிலிருந்து தாவரங்களை பாதுகாக்கிறது. 8. இது தாவரங்களில் ஸ்டொமாட்டா மற்றும் உறிஞ்சுதல் தீவிரத்தை கட்டுப்படுத்துகிறது. இதனால் தாவர வெப்பநிலையை கட்டுப்படுத்துவதுடன் அவற்றின் மன அழுத்தத்தை குறைக்கிறது.
9. பயிர்களின் தரத்தை உயர்த்த உதவுகிறது. 10. பழங்களின் உருவத்தை வடிவமைக்க உதவுகிறது. இது பயன்படுத்த மிகவும் எளிதானது. 1 லிட்டர் தண்ணீருக்கு 0.5 முதல் 1 கிராம் வரை பயன்படுத்தவும். Green morning.